என்ன பண்ணலாம்னா ஆட்சியை காப்பாற்ற வேண்டும். ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் நம்பிக்கையான ஒருவரை முதலமைச்சராக்க வேண்டும். பன்னீர் கிட்ட போச்சுன்னா பன்னீர் கட்சியை உடைக்கிறதுக்கு பிஜேபி கூட ஒரு நெருக்கமாயிட்டார். ஸோ என்ன பண்ணுறது, வாங்க வாருங்கள் எல்லோரும் கூவாத்தூர் செல்வோம் என்று கூவாத்தூர் சென்று யாரை முதலமைச்சராக சின்னம்மா சென்றோன்னு அப்போது சின்னம்மா, டிடிவி தினகரன் எல்லாரும் இருந்து யாருப்பா உங்களில் பொறுப்பு முதலமைச்சராக இருப்பது என்று அவர்கள் ஒவ்வொருவரையாக அடையாளம் காணும்போது திரு செங்கோட்டையனை பொறுப்பு முதலமைச்சராக்கலாம் என்று அவர்கள் பார்க்குறது. ஏம்பா போதும் நீ சிஎம் இருந்தது போ அப்படின்னு சொன்னால் போயிடுவாங்க. அப்படி போகக்கூடிய ஆள் யாருன்னு பார்த்தாங்க, செங்கோட்டையன் ரைட் சாய்ஸ் என்று முடிவெடுத்து செங்கோட்டையனை முதலமைச்சராக்கலாம் என்று அவர்கள் முடிவெடுக்கும் போது இவங்களே தூண்டி விடுறாங்க எம்எல்ஏ எல்லாம், இப்போ துட்ட கூட இல்லைன்னா நாங்கள் தர்மத்துக்கு போகிறோம் அப்படின்றாங்க. உடனே யாரால் உடனடியாக பணத்தை கொடுக்க முடியும் என்று அவர்கள் யோசிக்கும்போது நான் இருக்கிறேன் என்று திரு சிலுவம்பாளையத்தை சேர்ந்த திரு பழனிசாமி வருகிறார். உங்களுக்கு அந்த வீடியோ இன்னும் சுற்றுகிறது, பார்த்திருப்பீர்கள். என்னை நம்பி இந்த பொறுப்பு, இவ்வளோ பெரிய பொறுப்பை கொடுத்தீங்களேன்ட்டு திருமதி சசிகலா அவர்களின் காலை தொட்டு ஆசி வாங்கி முதலமைச்சர் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறார். சசிகலா அந்த தட்டி கொடுத்த வீடியோ இருக்குது, பார்த்துருக்கீங்களா? நல்லபடியாக பண்ணுங்க அப்படின்றார். சசிகலா சிறை செல்கிறார். காலங்கள் ஓடுகிறது, காட்சிகள் மாறுகிறது. என்ன இன்னும் போய் அம்மா இருந்தாங்க, அதனால நம்ம இந்த குடும்பத்துக்கு ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இனிமேல் அம்மா வேலை இவங்களுக்கு எதுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கணும், நம்மகிட்ட தான் அதிகாரம் வந்துருச்சே, ஒன்றும் சுத்தப்படாது, தூக்கியா கட்சியை விட்டேன்ட்டாங்க. ரைட்டா?